வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இன்றைய காணொலியில் வந்து நாங்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவற்றை கைதும் அவற்றை தாய் வழங்கின உருக்கமான பதிவும் அதை பார்த்து வந்து எல்லாட்ட மனமும் வந்து கண்ணீர் வடிச்சிருக்கும் அந்த பதிவு, உருக்கமான பதிவை பார்த்து. அதே போல் அதுக்கு அடுத்த வந்து இப்போ சிங்கள அரசு நாங்கள் படித்து படித்து பல காணொலியில் சொல்லியிருந்தோம். முதல்ல வந்து மலைய தமிழர்களை வந்து கை வச்சு மலைய தமிழர்களை வந்து ஈழத்தில் இருந்து வெளியேற அனுப்பினார்கள், இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பினார்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து அவர்கள் கை வச்சது வந்து ஈழத்தமிழர் மீது. இந்த ஈழத்தமிழர் மீது வந்து இன அழிப்பை செய்தார்கள். அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து அவர்கள் கை வைக்க விரும்புறது வந்து தமிழ் இஸ்லாமியர் மீது. இது எப்படி சொல்கிறோம் என்றால், ஈஸ்டர் குண்டு வெடிப்பிலிருந்து அடுத்ததை வந்து சனத்தொகையை குறைக்க வேண்டும் என்றால், தமிழர்கள் என்ற சனத்தொகையை குறைக்க வேண்டும் என்றால் அடுத்த வந்து அவர்கள் கை வைக்க வேண்டியது தமிழ் முஸ்லீம்கள் மீது தான் அவர்கள் கை வைப்பார்கள். அந்த ரீதியில்தான் அவர்கள் வந்து சிங்களர் வந்து மிகவும் தந்திரமுமா சகுனித்தனமாக வந்து காய நகர்த்துறார்கள். அதுவும் வந்து இந்த அனுரா அரசாங்கம் மிக தந்திரமாக காய நகர்த்துது. எப்படி என்றால், தமிழர்களும் இஸ்லாமியர்களும் சண்டை பிடிக்கணும், எங்கட சொந்த விரலை வச்சுக்கொண்டு எங்கட கண்ணில் குத்துற வேலையை வந்து சிங்களவர்கள் மிகவும் தெளிவாக வந்து செய்கிறார்கள். அதுக்கு பின்னால் இந்தியாவும் இருக்கின்றதும் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமா இருக்குது. இதுக்கு அடுத்த வந்து நாங்கள் கதைக்க போகிற விடயம் வந்து இப்போ பொங்கு தமிழன்ற விடயம். பொங்கு தமிழண்டு மெல்போர்னில் நடத்த போயினோம்ன்ற ஒரு இது இருக்குது. அதுக்கு பின்னால அதை வந்து நாங்கள் ஏன் எங்களால் வந்து ஏற்க முடியாமல் இருக்கின்ற விடயத்தை வந்து கதிரண்ணாவோட வந்து நாங்கள் ஆராய போகிறோம். வணக்கம் கதிரண்ணா.
தரன் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கு, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கண்ணா?
ஓ, நாங்களும் சுகமா இருக்கிறோம், நேர்களும் சுகமா இருக்கிறோம் நினைக்கிறோம்.
ம்.
முதல்ல வாய்ஸ் ஆஃப் தம்பி அனுஷன் அவர்களுடைய குடும்பமும் நண்பர்கள் உறவுகளுக்கு நாங்கள் முதலில் மனங்களை திடப்படுத்தி கொண்டு அவரை எடுப்பதற்குரிய வேலை திட்டங்களை செய்யுங்கள், உங்களோடு நாங்கள் இருப்போம். வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அவர்களுடைய கைது என்பதும் அவருடைய தாயினுடைய குமுறல் என்பதும் எங்களுடைய வாழ்வில் எங்கள் தாய் எவ்வளவு கண்ணீரை 2009 2014 வரை வடித்திருப்பார் என்ற அந்த ஏக்கம் மனங்களில் வந்தது. அதனால் தான் அந்த தாய்க்கு எழுதிய பாடலையும் அவருக்காக அதை நாங்கள் பதிவிட்ட ஒரு போஸ்ட் போட்டிருப்போம். என்னவென்றால், இந்த உலகத்தில் யாரெல்லாம் மனிதநேயங்களோடு நடக்கின்றார்களோ அவர்கள் மீது அவதூறுகளும் இந்த சிறையும் என்பதும் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் என்ன கவலை என்றால், இந்த இளம் பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வருகின்ற இளம் தலைமுறை பிள்ளைகளுக்குள் இருந்து ஏதாவது நான் செய்ய வேண்டும் என்று நினைத்து வருகின்ற போது எம்மவரை அவர்களை வீண்பழி சுமத்துவதும் அவர்களை அவமதிப்பதும் என்கின்ற இந்த ஒரு அநாகரிகமான ஒரு நாகரிகம் அற்ற செயலை இன்றைய யூடியூப்பாளர்களாக இருந்தாலும் சரி அல்லது இணையவாசிகளாக இருந்தாலும் சரி,
ஆனா அந்த சம்பவத்தை வந்து எங்களோட மக்களுக்கு சுருக்கமா சொல்ல முடியுமா? என்ன நடந்தது அந்த இதுல, என்னத்துக்காண்டி அவர் கைது செய்யப்பட்டார் என்ற விடயத்தை?
அனுசன் அவர்கள் இதை தெளிவாக பதிவிட்டிருக்கிறார். அவர் செல்லும் போது ஒரு விபத்து ஒன்று நடக்கிறது. அதில் அதுக்கு எலும்புகள் உடைய பெற்ற ஒரு நோயாளி அந்த இடத்தில் கிடக்கிறார். அவரை கொண்டு செல்லுகின்றார். கொண்டு சென்று அங்கே வைத்தியசாலையில் அவர் ஈடுபடுகின்ற போது அந்த வைத்தியர் அங்கே அதற்குரிய முன்னுதவிகளை செய்யாமல் அவர்கள் ஏனோ தான் ஒன்று இருக்கின்றார்கள். அதை தட்டி கேட்கின்றார். இப்ப அது ஒரு இளையோர்களுக்குள் இருந்து வருகின்ற ஒரு உண்மையான விடயங்கள். ஏனென்றால் உயிர்களை ஈழத்தமிழர்களின் சார்பாக உயிர்கள் எத்தனை பறி போயிருக்கிறது என்று தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு உயிர் யாராக இருந்தாலும் இந்த ஒரு செயல்பாட்டுக்குள் இருப்பவர்களுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும், என் சமூகத்துக்கு ஒரு நல்லது செய்ய வேண்டும் என்று ஓடுபட்டு மனங்களை தொடர்ச்சியாக வளர்த்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு இப்படியான உணர்வுகள் வரும். அப்ப சில இடங்களில் அந்த ஒரு அரசினுடைய சில கட்டுப்பாடுகளை மீறி கூட அது நடைபெறும் அந்த இடத்தில். இது வளமை, இயற்கையினுடைய வளமை. ஆனால் இதை அந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, அல்லது அந்த குழுவா மருத்துவ குழுக்களாக இருந்தாலும் சரி, அன்றைய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு இளம் பிள்ளை உதவி செய்ய வேண்டும் என்று ஓடித் திரிகின்ற பிள்ளைக்கு அவர்கள் ஒரு மிக பெரும் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற ஊக்குவிப்பை செய்து சென்றிருக்க வேண்டும். அதுதான் நாங்கள் பார்க்கின்ற விடயம். என்றால் இப்ப அவருடைய தாயினுடைய இந்த குமுறல் என்பதும் அனுஷப் அவர்களினுடைய இந்த கைதும் சிறையும் என்பதும் தர நாங்க பார்க்க வேண்டியது என்னென்றால், இனி யாரும் வந்து விடாதீர்கள் என்ற செய்தியை இந்த அரசாங்கம் சொல்லுகின்றது. இந்த புலனாய்வுத்துறை
உதவி உதவி செய்கிற ரீதியில வந்து வேற வேணாண்டு இதுதான் முதல்
வர வேண்டாம் என்றுதான் சொன்னோம். இளையோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு அழுத்தத்தை குடிக்கிறது, உளவியல் ரீதியாக.
இதை வந்து என்ன நாங்கள் எஸ்கே பிளாக் கைது செய்யப்படும் போது வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், அடுத்த வந்து இப்படிப்பட்ட கைதுகள் நடக்கும் என்ற விடயத்தை வந்து அனுர அரசுல இப்படியான கைதுகள் நடக்கும் என்றதை வந்து நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். இந்த எஸ்கே பிளாக் இதுக்கு நாங்கள் காணொலி போடும்போது.
கண்டிப்பா ஏன்னா அவரையும் வந்து மென்ஷன் பண்ணி அப்படி கொண்டு போகின்ற போது நாங்கள் மீண்டும் சொல்லி இருந்தோம், இவரையும் கொண்டு போவார்கள் என்பதை நாங்கள் அந்த காணொலியை செய்திருப்போம்.
ம் ம் ம்
என்றால் அந்த இப்படியான பிள்ளைகளை அவர்கள் விடமாட்டார்கள், எம்மவர்களே அதை களைந்தறிவார்கள். அதுதான் உண்மை. அப்ப இந்த தேசியம் என்கின்ற போது, இந்த தமிழ் தேசியம் என்கின்ற போது இதுதான்.
ம்
இப்ப
இதே அந்த எஸ்கே பிளாக் கைதின் போதே வந்து சீமானுக்கு பின்னால் நின்று கொண்டு வந்து அங்கால அனுராக்கும் அர்ச்சனாக்கும் பிரசாரம் செய்தவர்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் மீது வந்து நஞ்சு விதைகளை விதைச்சு கொண்டிருந்ததையும் நாங்கள் பார்த்திருந்தோம். என்ன ம்
அதுல முக்கியமா வந்து இவர்கள் மீது, அதாவது எஸ்கே இருந்தாலும் சரி, போசப்பாக இருந்தாலும் சரி, இவர்கள் மீது வன்மங்களை கக்கின்றவர்கள் இந்த விசைச்செடியோடும் மாறி நிற்பவர்கள் தான், விசைச்செடிகளோடு நிற்பவர்கள் தான் இதற்குள் நிற்கிறார்கள்.
ம்
இதில் உண்மையான விடயம் என்னவென்றால், இலங்கையை பொறுத்தளவில், அந்த இலங்கையினுடைய பிரதேசங்களை பொறுத்தளவில் அவர்கள் இதை செய்ய விட மாட்டார்கள் ஈழத்தமிழர்கள் மத்தியில்.
விசைச்செடி வந்தோன்னா விசைச்செடி இப்போ நோர்வேல இருந்து எங்கட முதுகுல குத்தின எரிக் சொல்லைமோட நின்றே படம் எடுத்து காட்டுதென்றால் அவர் எந்த அஜெண்டாவில் எப்படி இலங்கை அஜெண்டாவில் இயக்கப்படுற அந்த விடயத்தை வந்து இலங்கை இந்தியா அஜெண்டாவில் எப்படி இயக்கப்படுற அந்த விடயத்தை வந்து நாங்கள் கண்கூடாவே பார்க்குறோம். இதுக்கு மேலே ஆதாரம் உங்களுக்கு தேவை என்றால் அது <laughs> இயக்க தான் உங்களை காப்பாற்றணும்.
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இந்த இந்த அரசியல் என்பது இதெல்லாம் காலம் கடந்த நூற்றாண்டு அரசியல்கள். போய் படம் எடுப்பது, நிற்பது, நடிகரோடு எடுப்பது என்கின்றது இதெல்லாம் ஒரு யுகங்கள். இப்போது அதெல்லாம் அல்ல. இது எதுவுமே அதான் ஒருவன் ஒரு பிழையை செய்தால் அந்த பிழையை மறைப்பதற்கு 100 பிழைகள் செய்து கொண்டே இருப்பான். பொதுவாக பாருங்கள், எல்லாரும் ஒரு பிழையை ஒருவன் விடுவான், ஆனால் அந்த பிழையையே தொடர்ச்சியாக நியாயப்படுத்துவதற்காக ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அதான் இங்கே நடக்கிறது. அப்ப அதை நாங்கள் விசைச்செடியை நாங்கள் எப்போதெல்லாம் களைந்தெறிந்துவிட்டோம். நாங்கள் தம்பி வாய்ஸ் ஆஃப் அனுஷன் போன்றவர்கள் மீண்டும் எத்தனை தடங்கள் வந்தாலும் எழுந்து நிற்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த தம்பி வாய்ஸ் ஆஃப் அனுஷன் போன்றவர்கள், எஸ்ஏ போன்றவர்களோடு பயப்படாமல் இது நடக்கும், அதையும் உடைத்து கொண்டு அவர்கள் எழுந்து நிற்க வேண்டும். மற்றது இப்ப நாங்கள் என்னதான் சொன்னாலும் அவருடைய தாயின் இருக்கின்ற மனதில் இருக்கின்ற அந்த வலியை ஆற்ற முடியாது. என்றால் அவர் தந்தை இல்லாமல் வளர்ந்த ஒரு குழந்தை, ஒரு தந்தை இல்லாமல் வளர்த்த ஒரு அம்மா, அது ஒரு பெரும் இந்த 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 விடயம் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு மனித வாழ்வில் ஒரு பெரும் யுகத்தை கடந்து செல்லுகின்ற வரலாறு. அது அந்த தாயின் ரதியம்மாவை பொறுத்த அளவில் நாங்கள் விரைவில் தொடர்பு கொள்ள வேண்டும். ரதியம்மா அவர்களை பொறுத்தளவில் நாங்கள் எங்களுடைய தாய் போன்றுதான் பார்க்கின்றோம். என்றால் நான் எழுதிய அந்த பாடலில் ஏன் அதை கொண்டு வந்திருப்பேன் என்றால், உன் நிழல் தேடி அமர்ந்த என் தாயின் உள்ளம் புரிந்தவனே என்று ஏன் கொண்டு வந்த நான் என்றால், அம்மா அவர்கள் தவறிய பிறகு ஐயர் அவர்கள் எடுத்து பேசும்போதும் இதைத்தான் சொன்னார். என்னவென்றால், உன்னுடைய விடுதலைக்காக இந்த கந்தன் நிழலையே அவர் உன்னுடைய தாய் அவ்வளவு இறுக்கமா பற்றி பிடிப்பான்ற மாதிரி சொல்லியிருந்தார். இரவு பகலா. அதான் அந்த பாடல் கொண்டு வர போதே அந்த வரி அதற்காக நிஜமான வரியைத்தான் அது அந்த இது வச்சிருப்பேன் நான், அதுதான் வச்சிருப்பேன் நான். கரைதனில் சிறைந்தவர் சிறையினுள்ளே எங்கள் காலங்கள் புரிந்தவனே வேதனை தெரிந்தவனே என்கின்ற வரிகள் நாங்கள் வைத்திருப்பதற்காக அதுக்கு மட்டும்தான் புரியும். அந்த தாய்க்கும் அந்த இறைவனுக்கும் அந்த பிள்ளைக்கும் உடைய அந்த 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 ஒரு ஒரு உறவு முறை என்பதும் அந்த தவிப்பு என்பதும் அதுவும் நாங்கள் போராடியவர்கள் அது ஒரு புறம் இருக்க, அனுஷ போன்ற பிள்ளைகள் வந்து அந்த தாயின் மடியில் இருந்து வாழ்ந்தவர்கள். அது ஒரு பெரும் வலியாக இருக்கும். நாங்கள் அவருக்கு ஆறுதலை சொல்லுவோம். தொடர்ச்சியாக அவர்களோடு நாங்கள் எந்த வழியிலும் நாங்கள் நிற்போம். அது எந்த வழியாக இருந்தாலும் சரி. நாங்கள் இப்ப அனுசன் அவர்களை விடாமல் வேற வந்தால் நாங்கள் மனிதநேய செயற்பாட்டுக்குள் நாங்கள் இதை கொண்டு போகலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
அது நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடை நாங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். ஆனால் நாங்கள் அதுக்குரிய விவரங்கள் எடுப்பதற்குரிய ஏற்பாடை செய்கின்றோம். இதற்காக இன்னும் தடுத்து வைக்கின்றார்கள் எடுத்ததில் நாங்கள் அதுக்குரிய ஏற்பாடை நாங்கள் ரதியம்மா அவர்களுக்கு செய்து கொடுக்கலாம். அது ஒரு பிரச்சனையும் அல்ல. பொறுத்த தம்பி போசப் அனிசனோடு இணைந்து நிற்கின்ற இளம் தலைமுறை பிள்ளைகள் அந்த குடும்பத்தோடு இன்று ரதியம்மாவோடு இணைந்து நில்லுங்கள். எங்களால் முடியாத அளவு நாங்கள் ஒரு தேசத்தில் இருக்கின்றோம். எனவே உங்களை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். ரதியம்மா அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருங்கள். தம்பி அனுசன் அவர்களை வெளியில் எடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். நாங்களும் உங்களோடு மிக விரைவில் தொடர்பு கொள்கின்றோம். தரன், அப்ப உண்மையிலேயே மனித நேயத்தை இன்றைய அரசாங்கம் வளரவிட போறதும் அல்ல, இனியும் அதை ஈழத்தமிழர்கள் வளர்த்து விட வேண்டும் என்று இனியும் இருப்பவர்கள் நினைத்து போறதும் அல்ல. இது ஒரு பெரும், நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு நிகழ்ச்சி நிரல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் உதவி திட்டங்கள் செய்கிறீர்களோ, யாரெல்லாம் இந்த தேசத்தை மகுடமாக நின்று காக்கின்றீர்களோ, உங்களை எல்லாம் துடைத்தறிவார்கள். இதுதான் உண்மை. எம்மவரே எம்மை குற்றுவார்கள். ஏனால் ஒரு பிள்ளை மட்டக்களப்பில் இருந்து ஒரு தம்பி ஒருவர் ஒரு காணொளி போட்டிருந்தார் தம்பி அனுசனுக்காக. அதற்கு கீழே பார்த்தால் பலர் அவ்வளவு வன்மத்தை கக்கி வச்சிருக்கணும்.
வன்மத்தை அந்த IT wing, அனுராட IT wing அப்படி வேலை செய்ததை வந்து நாங்கள் கண்கூடா பார்க்கக்கூடியதா இருக்கேன். எவ்வளவு தீவிரமா அவங்க எங்களுக்குள்ளேயே வந்து இப்படி வேலை செய்கிறார்கள்ன்ட்டு.
அப்ப உண்மையிலே பாருங்க தான், இந்த உதவிகள் என்கின்ற போதும் தேசம் என்கின்ற போதும் ஒரு சில பிள்ளைகளால் தான் முடியும். அது எங்களுடைய மண்ணில் மடிந்திருக்கின்ற மறவர்களாக மட்டுமே முடியும். அதே போன்று இந்த உதவிகள், எழுச்சிகள் என்னுடைய தேசம் என்று நிற்பதும் ஒரு சில பிள்ளைகளால் தான் இறுக்கமா முடியும், தொடர்ச்சியாக நிற்பதற்கு. இதையெல்லாம் ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கிறது எமக்குள் என்பதுதான் வேதனை. நீங்கள் சொல்லுவது போன்று இது ஒரு ஐடி டீமாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்றால் எங்களுடைய மக்களை நாங்கள் குறை சொல்லிவிட முடியாது. இது ஒரு ஆக்டிங் டீமாக இருப்பதற்கு என்று நாங்கள் நம்புவோம்.
அப்படியே தான் இந்த யங் சோசியல் மீடியாவிலேயே நாங்கள் பார்க்குறோம் தானே, எப்படி அனுராண்ட IT wing, சீமாண்ட IT wing, இப்படி வந்து ஐடி விங்குகள் வந்து எப்படி 24 மணி நேரம் லைவ் போட்டுக்கொண்டு ஒரு சீசனுக்கு வந்து வருவார், ஒரு இதை வந்து எடுத்துக்கொண்டு வருவார்கள். அடுத்த வந்து என்ன இப்போ வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய இது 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 விடயங்கள் வந்து தமிழர்களுக்கும் தமிழ் இஸ்லாமியருக்கும் இடையிலான மோதலை வந்து இந்த அரசாங்கம் ஊக்குவிச்சு கொண்டிருக்குது. தாங்கள் கையை நினைக்காமல் எங்களுக்குள்ளேயே மோத விட்டு ரசிச்சு கொண்டிருக்குது. இந்த மோதல் போக்கை வளர்க்குற விதைகளை வந்து போட்டு கொண்டிருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து மிக எச்சரிக்கையாக வந்து எச்சரிச்சிருந்தீங்க. இதை வந்து ஒன்று மறுக்க தெளிவுபடுத்த முடியுமான மக்களுக்கு?
இதை பற்றி நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்குள் தான் இந்த அரசு அடுத்த காயை நகர்த்த போகிறது என்பதை பல முறை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம்.
உண்மையிலேயே இஸ்லாமியர்களோடு இன்று எதிர்த்து நிற்கின்றவர்கள், தமிழ் தேசியம் என்று பேசுகின்றவர்கள், அவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுபவர்கள் கிடையாது. தங்களுடைய வருமானங்களுக்காக இன்று இந்த யூடியூப்புகளை திறந்து வைத்துக் கொண்டு, இந்த டிக்டாக்குகளை வைத்துக் கொண்டு ஒரு அஜெண்டாவின் கீழ் இவர்கள் இந்த வேலைகளை செய்ய போகின்றார்கள். ஏன் இதை செய்ய போகின்றார்கள் என்பதை நாங்கள் ஈழத்தமிழர்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், எப்போதும் ஈழத்தமிழர்களை உலக தேசம் பார்த்து கொண்டே இருக்கிறது. அதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லுவது அதுதான். நீங்கள் நினைக்கின்றீர்கள் ஊடகத்தில் நாங்கள் வந்து சண்டை பிடித்து செல்லுவதும், தூசணங்கள் பேசுவதும், இன்னொருவரை அவமதிப்பதும், பெண்களை அவமதிப்பதும், அல்லது இன்னொரு மதம் சார்ந்தவர்களை அவமதிப்பதும் என்ற ஆரோக்கியம் அற்ற கருத்துக்களை எடுத்துக்கொண்டுதான் நாம் யார் என்பதை உலக தேசம் பார்க்கின்றார்கள். அதுதான் இந்த 16 ஆண்டுகளினுடைய மிக பெரும் இழப்புகளாகவும் எங்களுடைய அரசியல் எழுச்சியற்ற தன்மைகளாகவும் பார்க்கின்றோம். எழுச்சி அற்ற தன்மைகளாக பார்க்கின்றோம். அப்ப இதிலிருந்து நாங்கள் எதை புரிந்து கொள்ளப் போகின்றோம் என்றால், இஸ்லாமியர்களுக்குள் இருக்கின்றவர்கள், இப்ப உதாரணமாக எங்களுடைய ஜெர்மன் தங்கை அவர்கள் மனதிலிருந்து வெடித்த அந்த பிளம்பினை ஐயா அனுரா அவர்களிடம் அவர் உண்மையாகவே நான் ஒரு ஈழப்பெண் என்பதை கேட்டிருப்பார்.
நிசா அவர்கள் கேட்டிருப்பார்.
அப்ப இதற்கு ஐயா அனுரா அவர்களினுடைய அணியிலிருந்து இதற்கு சரியான விளக்கங்கள் பண்பாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இங்கே யார் வருகின்றார்கள் என்றால் இந்த ஒழுக்கமற்றவர்களாக வருவார்கள்.
அதுலயும் வந்து அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அனுரா ஐடி விங்கின்ற இஸ்லாமியர்களை வந்து அவர் அனுப்பியிருப்பாரு.
அப்ப இஸ்லாமியர்கள் சார்பாகவும் வருபவர்கள், அவர்களை நாங்கள் இஸ்லாமியர்களாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அப்ப இதை ஒரு பெரும் விவாதமாக மாற்றுபவர்களையும் நாங்கள் ஈழத்தமிழர்களுடைய அடையாளமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்ப நான் எங்களினுடைய ஈழத்தமிழர்களினுடைய மனங்களில் இருந்து வருகின்ற பிளம்புகள் அத்தனையும் நாங்கள் பட்ட வலிகள். இந்த வலிகளை எப்படி சரி செய்ய போகின்றோம் என்பதை மட்டும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் அதை நோக்கிய பயணங்களை தொடர்ச்சியாக நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இலங்கையை பொறுத்தளவில் வடக்கு கிழக்கில் உயிர் தியாகங்களை செய்தவர்கள் நாங்கள் தான். அப்ப எங்களுக்குரிய அந்த மகுடத்தை நாங்கள் பக்குவமாக வைத்திருக்க வேண்டும். இந்த பக்குவம் தான் ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவங்களை கொண்டிருக்க வேண்டும் என்று லெனி அவர்கள் சொல்லுகின்றார். சரியா புரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், நான் ஏன் இந்த சீடன் என்ற விடயத்துக்குள் வருகின்றேன் என்றால், இவர்கள் உண்மையிலேயே தமிழ் தேசிய தந்தை அவர்களையும் எங்களுடைய மாவீரர்களையும் இவர்கள் உண்மையிலேயே நினைத்தார்கள் என்றால், ஒரு இஸ்லாமியரை இவர்கள் இவ்வளவுக்கு பேசவும் மாட்டார்கள், அல்லது இஸ்லாமியர்கள்ட்ட போய் தங்களுடைய தேசியத்தையும் பேச மாட்டார்கள். இரண்டு விடயங்களை புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மையிலேயே மடிந்த மறவர்களை தூக்கி கொண்டு இவர்கள் ஒரு சீடராக இந்த பூமி பந்தில் அவர்களுக்கான நியாயங்களை தேடி நிற்க வேண்டும் என்றால் இவர்கள் ஒரு கட்டுப்பாடோடும் அந்த இவர்களுக்கு காட்டிய அந்த தலைமைத்துவத்தினுடைய அந்த மரியாதையோடும் இவர்கள் ஊடகங்களில் வலம் வருவார்கள். இப்ப தலைமை இல்லாத போது இதை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு யாரு அனுமதி கொடுத்தது? ஒரு ஈழத்தமிழரினுடைய சார்பில் நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவது அதுதான்.
ம். ம்.
ஒரு பலமான கட்டமைப்பு எமக்கு இல்லையே, இன்னும் 16 ஆண்டுகள் என்ன, நீங்கள் எத்தனை யுகங்களை இப்படித்தான் வீணடிக்கப் போகின்றீர்கள்.
ம்.
உண்மையிலேயே நீங்கள் மாவீரர்களினுடைய ஒரு சீடராக இந்த வடக்கு கிழக்கில் இருக்கும் நீங்கள் உலகமெங்கும் வலம் பெற வேண்டும் என்றால் அவர்கள் எதற்காக மடிந்தார்களோ எந்த இஸ்லாமியர்களையும் திட்டிவிடாது, எந்த இஸ்லாமியர்களையும் அவமதித்து விடாது, தாங்கள் தங்கள் களங்களில் நின்று தங்களினுடைய குரு சொல்லிக் கொடுத்த வித்தைகளுக்கு தங்களை இரையாக்கி கொண்டு மண்ணுக்குள் உறங்குவார்கள். சரியா புரிஞ்சு கொள்ளுமோ நான் சொல்லுகின்ற விடயங்களை?
ம்.
அப்ப உண்மையிலேயே மாவீரர்களினுடைய சீடர்களாக இன்று தமிழ் தேசியத்தை காட்டுகின்ற இந்த போலிகள் உண்மையிலேயே இவர்கள் இருந்தார்கள் என்றால் சீடர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வார்கள். இது தலைமைத்துவத்திற்கு அடங்கும். இவர்களினுடைய குரு உண்மையிலேயே தமிழ் தேசியமாக இவர்கள் பிரதித்துவப்படுத்தியிருந்தால் இவர்களினுடைய தேசிய தலைவர் அவர்கள் குரு ஒரு மனிதரையும் ஒரு வார்த்தை சொல்லிவிடாமல் தமிழ் தேசியத்தை இந்த உலக பரப்புக்கு பறைசாற்றியவர். ஒரு மிக கௌரவங்களோடும் பண்புகளோடும் அடையாளத்தோடு வைத்திருந்தவர். அப்ப இதையெல்லாம் ஏன் அடித்து நொறுக்குகின்றார்கள் என்றால் இந்தியாவுக்கு தொடர்ச்சியான தேவைகள் இருக்கிறது. இந்தியா எப்போதும் இந்த ரோ எமக்குள் இருந்து கொண்டு பல நடவடிக்கையை மேற்கொள்வார்கள். கடந்த நாள் இணையதளத்தில் நாங்கள் உரையாடி கொண்டிருந்தோம். அங்கே நான் செல்லவில்லை, பலர் உரையாடி கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகுதான் நான் அங்கே சென்றேன்.
ம்.
ஆனால் அந்த இடத்தில் வந்தவர் தன்னை ஒரு ஈழத்தமிழராக அடையாளப்படுத்தியிருந்தார்.
ம்.
அவரினுடைய மொழி சாயலும் அவருடைய மொழியும் அவருடைய பேச்சுக்களும் என்னவென்றால், இந்த ஈழத்தமிழர்கள் தங்களை அங்கே போராளி என்று அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறவர்கள் மீது அவதூறுகளை வைக்க வேண்டும் என்று பல விடயங்களை உள்ளடக்கினார்கள்.
ம்.
பால்சோறு பொங்கியவர்கள், வெடி வெடித்தவர்கள் என்று பல விடயங்களை கொண்டு வந்தார்கள்.
ம்.
இது தமிழீழ விடுதலை புலிகளை பிடிக்காதவர்களும் பிடித்தவர்களும் என்று இருக்கின்ற போது இந்த போரில் வென்ற இலங்கை அரசின் கீழ் நின்று பொங்கியவர்களும் வெடி போட்டது அவர்களுடைய சொந்த பிரச்சனை.
10 பேரோ 20 பேரோ 100 பேரோ இதை செய்திருப்பார்கள். ஆனால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் செய்தவர்கள் அல்ல. அப்ப இந்த இடத்தில் நாங்கள் உண்மையாகவே அதான் சீடனாக வாழ வேண்டும். மாவீரர்களினுடைய சீடனாக ஏந்தி நிற்பதுதான் தமிழ் தேசியம். இது நான் சொல்லவில்லை, இந்த உலகத்தினுடைய தத்துவங்களை கொண்டு வந்த லெனின் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றார்.
ஆனா இதுல வந்து எனக்கு வந்து இதை சிரிப்பா இருக்கிற விடயம் வந்து இந்த இதை வந்து சொல்ற இவர்கள் வந்து எங்கட புனித நாட்கள்ல வந்து இந்தியா வந்து இசை கச்சேரி நடத்தும் போது வந்து இவர்கள் எங்க இருந்தார்கள்? நித்திர கொண்டு இருந்தார்களா? எங்கட சொந்த அந்த அந்த அப்ப ஏன் அவர்கள் எதுக்கு கேம் இல்லை? இந்த இப்படியான விஷத்தை பிரிவினை செய்யறதுக்காண்டி வர்றார்கள் ஒழிய தமிழர்கிட்ட ஒரு எங்களுக்குள்ளேயே வந்து நடக்கிற இதுல வந்து இவர்கள் ஏன் துணிஞ்சு வந்து தட்டி கேட்கணும் இல்லை?
கேட்க மாட்டேன். இப்ப அவர்களுக்கு என்ன தேவைன்னா தங்களை அடையாளப்படுத்த வேண்டும். இஸ்லாமியரில் இருக்கிறவர்களும் 4-5 பேர் வருவார்கள், இதில் இருப்பவரும் வருவார்கள். இது திட்டமிடலின்படி. ஏனென்றால் ஒரு தமிழ் தேசியம் என்று ஒருவன் வருகின்றான் என்றால் அவன் மாவீரனுடைய சீடனாக இருக்க வேண்டும். அந்த மாவீரர்களுடைய தந்தை குருவினுடைய வழிகாட்டல் சீடனாக இவர்கள் இருக்க வேண்டும். இங்கே பாருங்கள், இந்த தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுக்கு இது என்னென்றே தெரியாது, தான் யாருடைய சீடன் என்றே தெரியாது. சீமானுடைய சீடனா அல்லது தேசிய தலைவருடைய சீடனா அல்லது மாவீரனுடைய சீடனாண்டே இவர்களுக்கு தெரியாது. அல்லது நான் இந்தியாவினுடைய தமிழ் தேசியம் பேசுகிறேனா அல்லது நான் இலங்கையின் வடக்கு கிழக்கு பூர்வீக ஈழத்தமிழனுடைய தேசியம் பேசுகிறா என்பது இவர்களுக்கு விளங்காது. அப்ப இதை நாங்கள் இருந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால்,
இதுல வந்து இன்றைக்கு நடந்த ஒரு இது வந்து இது இதென்றால், நான் இவ்வளவு நாளும் சீமானை பற்றி அந்த மக்களுக்கான உண்மையால வந்து வெளியிடும் போது வந்து பெருசா பார்க்காதவர்கள், தம்பி நீ இந்த ஆளை பற்றியா நீ காய்ச்சி கொண்டிருந்த நீ ஐயோ வேற எப்படி எங்களை தேசத்தை பற்றியெல்லாம் ஐயோ அந்த இதன்னும் போது எனக்கு சிரிப்பா இருக்கு. இந்த இப்பதான் இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சு கொண்டது என்ற ஒரு இது மனதுக்குள்ள ஒரு நிம்மதியும் ஒரு சிரிப்பும் வந்துச்சு தானே கேட்கும்போது.
அப்ப இதுல நாங்கள் என்னத்தை பார்க்க வேணும் என்றால், முதலில் உலக தேசத்தில் ஈழத்தமிழர்களை இந்த உலக தேசம் எப்படி பார்க்கிறது. இப்ப இதைத்தான் நாங்கள் சொல்லியிருப்போம், பொங்கு தமிழை ஏன் இந்த நேரம் நீங்கள் வாக்கெடுப்பு பிரகடனமும் இதையும் செய்யக்கூடாதுன்றதற்காக வலியுறுத்தியவர்கள் இதற்காகத்தான், இந்த விடயத்துக்காகத்தான். இப்ப ஒரு சீடன் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும். இதில் முக்கியமாக நான் பார்ப்பது எப்படி என்றால், மிக தெளிவாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். ஒருவர் இரண்டு பேர் இதை பற்றி பேசுவதால் நீங்கள் எங்களுடைய தேசத்தினுடைய